அனைவருக்கும் வணக்கம் கீரைக்கடை டாட் காமோட சி ஒன் ஃபவுண்டர் நான் ஸ்ரீராம் பிரசாத் கீரைக்கடை டாட் காமில் நிறைய ப்ராடக்ட்ஸ் நான் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கோம் ஹேர்பல் டிப் சூப்பில் இருந்து எல்லாம் பண்ணியிருக்கோம் இப்போ ஹேர்பல் டீ ட்விஸ்ட் அப்படின்னு புது ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம் இது வந்து மலர் மருத்துவம் இது மூணு வகையான ஃப்ளவர் பட்ஸை ட்ரை பண்ணி அதெல்லாம் டீ கொடுக்குறோம் நம்ம கேமமைல் டீ ஃபார் குட் ஸ்லீப் யாருக்கு நல்லா தூக்கம் இல்லையோ கேமமைல் ஸ்லீப் எடுத்துக்கலாம் இட் இஸ் ஏ குட் மசில் ரிலாக்ஸண்ட் அண்ட் அடுத்த ப்ராடக்ட் வந்து ப்ளூ பீ ப்ளூ பீ வந்து சங்குப்பூ நம்ம ஊரில் இருக்க சங்குப்பூ தான் கண்ட்ரோல் என்விரான்மெண்ட்டில் வளர்த்து அதை வந்து ச ஷே பண்ணி அதை வந்து ஹேண்ட் பிக் பண்ணி நீ ஹைஜீனிக்காக பேக் பண்ணி ப்ரீமியம் குவாலிட்டியில் தரோம் இது ஜஸ்ட் நீங்கள் ஹாட் வாட்டரில் டீ மாதிரி பாயில் பண்ணாலே உங்களுக்கு ப்ளூ டீ குறைக்கும் இதில் வந்து உங்களுக்கு ஹெல்த்தி வெயிட் லாஸ் ஹெல்த்தி வெயிட் லாஸ்ன்றம்போது நம்ம பாடியில் இருக்க மெட்டபாலிசம் என்க்ரீஸ் பண்ணி டேச்சை ஃபுல்லாக பிரேக் டவுன் பண்ணுறதுக்கு வந்து அங்கே உள்ளே இருக்க குவாசட்டின் அப்படின்ற காம்பவுண்ட் வந்து ப்ளூ ப்ளூஃபீலில் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இதுக்கு அடுத்த ப்ராடக்ட் வந்து ஹைபிஸ்கஸ் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் செம்பருத்தி பூ காலங்காலமாக நூறு வருஷமாக சாப்பிட்டு தான் வராங்க தாத்தா பாட்டி காலத்துலேருந்து இதை மக்கள் மறந்துவிட்டாங்க இப்போ திருப்பி அவங்கள நினைவூட்டும் வகையில் கீரைக்கடை டாட் காம் வந்து திருப்பி செம்பருத்தி பூ எடுத்துகிட்டு வந்து இங்கே அதுவும் கண்ட்ரோல்டு என்வரான்மெண்ட்டில் ஆர்கானிக்காக க்ரோ பண்ணி அதில் வந்து ஷே ட்ரை பண்ணி ஹை நியூட்ரியன்ஸ் இருக்கிற மாதிரி பண்ணுறோம் அதில் பாலிஃபினால் அப்படின்ற காம்பவுண்ட் வந்து ப்ளட் ப்ரெஷர் டயபெட்டிஸ் இதெல்லாம் கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவும் ஹெல்ப்பாக இருக்குது இதை நம்ம ஹாட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் கோல்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் கோல்டு வந்து யூ கேன் ஈவன் ஹேட் ஹனி ஹனி ஆட் பண்ணி உள்ளே குடிக்கும் போது மக்களுக்கு வந்து இன்னும் வந்து டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்கும் சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை ரெகுலராக வந்து ஒரு உணவே மருந்துன்ற மாதிரி கீரைக்கடை ஃபார்ம்லாவில் இந்த ஹெர்பல் டீ டெஸ்ட்டு இன்னைக்கு லான்ச் பண்ணுறதுல ரொம்ப மகிழ்ச்சி எங்களுக்கு இது ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் நினைக்கிறீங்களா கண்டிப்பா இது ஒரு ஹெல்த்தி ரீப்ளேஸ்மெண்ட்டாக நம்ம எடுத்துக்கலாம் டெஃபினெட்டா டீ காஃபி பழக்க இருக்காங்க டீ காஃபியும் எடுத்துக்கலாம் அது போக வந்து ஒரு வேலையாவது இந்த ஹெர்பல் டீ பிஸ்ட் இந்த ப்ராடக்ட்ஸ் எடுத்துக்கிட்டாங்கன்னா டெஃபினெட்டாக அவங்க ஹெல்த்தில் வந்து ஒரு கட்டாயம் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும் இதெல்லாம் சயின்பிக்லி ப்ரூவன் ப்ராடக்ட்ஸ் தான் இது நான் உட்காந்து த்ரீ பி ப்ரூவ் பண்ணணும்னு கிடையாது ப்ரீ ப்ரூவன் ப்ராடக்ட்ஸ் தான் இது வந்து செவன் பிப்டி ருபீஸ் வந்து கேமமெயில் டீ பிளேஸ் பண்ணியிருக்கோம் இதுலேருந்து சிக்ஸ்டி சர்விங்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு அறுபது சர்விங்ஸ் வந்து ஒரு மாதத்துக்கு ஃபுல்லாக கிடைக்கும் உங்களுக்கு அதேமாதிரி ஹைபிஸ்கர்ஸ் வந்து ஃபைவ் நைன்ட்டி நைன் பிளேஸ் பண்ணியிருக்கோம் ப்ளூ பே வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி நைன் ருபீஸ் ப்ளேஸ் பண்ணியிருக்கோம் ஒவ்வொரு பேக்லேயும் வந்து சிக்ஸ்டி சர்விங்ஸ் ஒரு கம்ப்ளீட் மந்த்து வந்து எடுத்துக்கலாம் நீங்கள் சார் ஆல்ரெடி நம்ம டிப் சூப் நம்ம ப்ராடக்ட் லான்ச் பண்ணிட்டனால இது அவங்க நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க மக்களோட கன்சூமர்ஸ் லாஸ்ட்டாக ஒரு ஃபைவ் இயர்ஸில் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் கன்சியூமர்ஸ்க்கு நாங்கள் கொடுத்துருக்கோம் அவங்களோட பேசிக் இது என்னன்னா எனக்கு டிப் எடுத்து பண்ணுறதுக்கட்டும் எனக்கு என்னோட ஸ்ட்ரென்த் லெவல் இன்க்ரீஸ் பண்ண சில பேர் கம்மியாக கேட்குறாங்க சில பேர் ஹையாக கேட்குறாங்க அந்த ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் பண்ணணுன்றதுக்காக பட்ஸாவே கொடுத்துருவோம் அவங்களுக்கு தேவையான ஸ்ட்ரென்த் வந்து அவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம்ன்றதுக்காக அதை கொடுத்துருக்காங்க எவ்வளோ அவங்களுக்கு

ரோஸ் பெட்டல்ஸ் இருக்கு ரோஸ் பெட்டல்ஸ் லெமன் கிராஸ் இதெல்லாம் போட்டு பண்ணும் போது வீல் ஹாவ் அடிப் ஸூப் அப்போ ஃபில்டர் பேக்ஸ்ல வந்து டீகோம்போசிபிள் ஃபில்டர் பேக்கில் போடும்போது வி ஆர் ஒர்க்கிங் ஆன் இட் டெஃபினட்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம் அது சார் இது ஹெர்பல் டி டுஸ் டாட் காம்ன்ற வெப்சைட்ல இருக்கு த்ரூ அவுட் பேன் இண்டியா அக்ராஸ் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பின்கோட்ஸுக்கு அவைலபிளா இருக்கு ஆர்டர் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் டே வந்து டெலிவரி ஒன் டு டூ டேஸ் மேக்ஸிமம் அக்ராஸ் பேன் இண்டியா எல்லாம் டெலிவரி இருக்கு இப்போதைக்கு வந்து நம்ம டேரக்ட் டு கன்சியூமர்ஸ் இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம்ல தான் நாங்கள் என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கோம் ஏன்னா கன்சூமர்ஸ் வந்து என்ன குறைகள் சொன்னாலோ இல்லை என்ன சஜஷன்ஸ் கொடுத்தாலும் அதை இமீடியட்டா எடுத்து அதை பண்ணி திருப்பி அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்காக டைரக்ட் கன்சியூமர்ஸ் ராப்பை பில்ட் பண்றதுக்காக இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணிட்டு இருக்கும் நீங்க தான் பிளானு என்ன உங்களை கூப்பிட்டுருக்காங்க நீங்க தான் பண்ணணும் இந்த கேள்வி நீங்க அவர் அதிர்ச்சி ஆக மாட்டாரா அதான் சார் அதாவது எஸ் சார் அதாவது மக்கள் தான் மக்கள் ரீச் பண்ணுறத வைக்கிறேன் ஸ்ட்ராட்டஜியை அவங்க குடிச்சு அவங்க குடிக்கிறது மட்டும் இல்லாமல் நாலு பேர சொல்லணும் அவங்க சொல்லி அதை பரப்புறதா ஸ்ட்ராட்டஜி எங்களுக்கு கீரைக்கடை அப்படிதான் சார் நம்மளுக்கு நான் ஒரு ப்ராடக்ட் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன் இப்போ நான் என் நண்பர்களுக்கு சொன்னேன் அவங்க சாப்பிட்டு அவங்கவுங்க நண்பர்களுக்கு சொல்கிறாங்க அது அப்படியே இதாக இருந்தான் சார் நீங்கள் இந்த வெளியில நான் நிறையா குடிப்பேன் சார் எனக்கு நீங்கள் சொன்னீங்களா காஃபி டீக்கு ஆப்ஷனலாக எடுத்துக்கலாமான்னு கேட்டிங்களா பிரதர் நிச்சயமாக எடுத்துக்கலாம் என்னன்னா நம்ம நம்ம லைஃப் டைம் வரைக்கும் நம்ம காஃபி டீ சாப்பிட்றோம் மறுபடியும் மறுபடியும் மருத்துவர் கூ இருந்து எல்லாரும் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா காஃபி டீங்கிறது பால் இல்லாமல் சாப்பிட்றதான் காஃபி டீங்கிறாங்க ஆமாம் அந்த இஞ்சி டீ மாதிரி ஒரு கொடும்பு உலகத்தில் இல்லை எதுவும் இல்லை பாரு இஞ்சி சிவராமன் அதாவது ஒரு டீ எப்படிலாம் நம்ம கொடுமைப்படுத்த முடியுமோ அப்படி கொடுமைப்படுத்தி அதை சந்தோஷமா குடிக்கிற ஒரே எண்ணம் நம்ம என்னதான் பாரு அதை எல்லாம் நசுக்கி போட்டு இந்த சோம்பு பட்டாற மாதிரி கடுகு தான் தாளத்துக்கோட்டில நம்மளால இது எல்லாம் தான் டீல இப்போ டெய்லி ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் சுகர் ஆட் ஆகிட்டே இருக்கிறப்ப நம்மளே அறியாமல் அது நம்ம ஒரு லைஃப் ஸ்டைல் டிசீஸ் மாதிரி ஆயிடுது இல்லையா டயபெட்டிக் வந்து லைஃப் ஸ்டைல் டிசீஸ் தான் வேறு ஒன்றுமே கிடையாது இப்போ இந்த மாதிரி இருக்கிறத நம்ம ஆப்ஷனல் ட்ரிங்காக நம்ம எடுத்துக்கிறப்ப நம்மளுக்கு சுகர் தேவை கிடையாது இதில் நம்ம ப்ளைனாக கொதிக்க வச்சு குடிக்க போகிறோம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் ஒரு உள்ள குழந்தைங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் ஹனி சேர்த்து நம்ம கொடுக்க போகிறோம் இதில் தான் இவர் இவர் எனக்கு சொன்னது சந்தோஷமாக இருந்தது கோல்டாகவும் இது குடிக்கலான்னு சொன்னது சந்தோஷமாக இருந்தது நமக்கு எல்லா ஆமாண்ணே சும்மா இருந்தானே மன அழுத்தமாக இருக்கான் நீங்கள் என்ன எப்படி சொல்கிறீங்க எல்லோரும் ம மன அழுத்து இல்லைன்னாலும் மன அழுத்தம் இருக்கிற மாதிரி நினச்சிக்கிறேன் எனக்கு மல்தான் ஒன்றுமே இல்லை என்னன்னா வாழ்க்கையில் மன அழுத்தம் சொல்லுங்க எதுவுமே நடந்தது எதுவும் மாற்ற முடியாதுண்ணே கரெக்டாக நடக்க போகிறதெல்லாம் கவனமாக இருங்க மன அழுத்தம் இல்லாமல் இருக்கலாம் நான் என் லைஃப் அப்படி தான் எடுத்துக்கிறேன் யார் ஏமாத்திட்டு போனாலும் நன்றி சொல்கிறேன் சரி இனிமேல வரண்ட கவனமாக இருப்போம் அவன் அவனோட புத்திசாலித்தனமா ஏமாத்துறான் அப்போ அவன் அறிவை ரசிச்சுட்டு நாம போயிட வேண்டியதான் சிம்பிளாக எடுத்துக்க வேண்டியது ஆமாம் அதாவது சில இது வந்து ஓன் கல்டிவேஷனில் இருக்கு சில இது வந்து ஃபார்மர்ஸ்ட்டை வந்து நாங்கள் டைஅப் பண்ணியிருக்கோம் நம்ம தமிழ்நாடு அக்ரி யூனிவர்சிட்டியில் இன்க்யூபேட்டியாக இருக்கனால தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே நம்ம டைப் பண்ணியிருக்கனால ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம சீட்ஸ் கொடுத்துருவோம் க்ரோயிங் பவர்ஸ் அவங்களுக்கு இருக்கும் அப்படியே கம்ப்ளீட்டாக பை பேக் பண்ணி ட்ரை பண்ணி ப்ராசஸ் பண்ணி தென் பேக் பண்ணி கொடுத்துருவோம் இல்லை சார் இதெல்லாம் வந்து உரமே போட தேவையில்லை இயற்கையாகவே இது இயற்கையான விஷயம் அது நீங்க ஒரு ட்ரிங்கு ஒரு காஃபி வெளியே குடிச்சிங்கன்னா சாப்பிட காஃபி எவ்வளோ நண்பா இருபது ரூபா இப்போ நம்ம ஓரளவு ஓளவு டீசென்டான ஒரு டீ காஃபி குடிக்கிறதா இது ஒரு சர்விங் கலங்கு பண்ணீங்கன்னா ஒரு இருந்து பதினெட்டு ரூபா அவ்வளோதான் அவர் சொல்ற மாதிரி அண்ணன் கேட்டார்ல டிப்பா இல்லாமல் இருந்தால் இதாக இருக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா வேணும்னு நினைக்கிறேன் கொஞ்சம் போட்டாங்கன்னா இருந்து நாற்பது வரும் இருபது ரூபா தான் வரும் நண்பா அதிகபட்சம் ஒரு கப் ஒரு கப் ஒரு சர்விங்க்கு

இப்ப பேசுறது வந்து நிறைய அவேர்னஸ் வந்துருக்கு பதினெட்டு வயசு கீழே தான் இருக்கிற பசங்களுக்கு பொருளுக்கு அதிகமாக நான் வந்து பெற்றோர்களை தான் மறுபடியும் ரொடியே சொல்றேன் உங்க குழந்தைங்களுக்கு கேஜெட்ஸ் வாங்கி கொடுங்க ஃபோன் எதுனாலும் வாங்கி கொடுங்க கவனிங்க உங்க குழந்தைங்களுக்கு கை செலவுக்கு பணம் தரீங்களா உங்க குழந்தைங்க தாராளமா தாங்க ஆனால் கவனிங்க அவனுடைய வழக்கமான பிஹேவியரில் மாற்றம் இருந்ததுன்னா உடனே அட்டன் பண்ணுங்கள் இல்லை கொஞ்ச நாளாகவே இப்படி தான் இருக்கான்னு சொல்லாமல் ஒரு ரெண்டு மூணு நாளில் ஒரு ஒரு வாரத்தில் ஒரு நாலஞ்சு மாதம் இப்படி தாங்க இருக்கா நாங்கள் ஏதோ சாதாரண நினச்சிக்கிட்டோம்னா பொதுவாக இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஆரம்பிக்கும் அதை கொஞ்சம் கவனிங்க உங்கள் குழந்தைங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாருங்கிறதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க ஏன்னால் நாம் நம்ம எல்லா எல்லா சமயமும் பார்க்க முடியுமான்னு ஒரு கேள்வி வரும் பார்க்கணும் எடுத்துட்டோம் பார்த்து தான் ஆகணும்

என்ன ரேங்கிங்கில் இருக்கு அந்த காலேஜில் என்ன டிபார்ட்மெண்ட் நல்லா இருக்கு ஒரு ஆ பிளேஸ்மெண்ட் எவ்வளோ இருக்கு கேம்பஸ் எவ்வளோ வருதுங்கிற அளவுக்கு தெளிவாக இருக்காங்க கைட் பண்ணவும் நிறைய ஆட்கள் இருக்காங்க யூடியூபை ப்ராப்பராக யூஸ் பண்ணாலே அவ்வளோ அறிவுரைகள் நல்ல சஜஷன்ஸ் நமக்கு தாராளமாக எல்லாமே காலேஜஸ் தானே நல்ல சப்போர்ட் ப்ரில்லியண்டான இது இது ஹைபிரிட் சீஸே கிடையாது சார் அது செம்பருத்தி ஹைபிரிட் சீஸ் கிடையாது உங்களுக்கு நீங்க நாட்டு விதைகள் தான் உங்களுக்கு சொல்லலாம் அதுவே ரீப்ரொடியூஸ் ஆகிக்கும் நம்ம பண்ணும் ரீப்ரொடியூஸ் கூட பண்ணணும் அவசியம் இல்லை அதோட கெப்பாசிட்டியை வந்து அதற்க சீட்ஸ் கீழே உழுந்து ஆட்டோமேட்டிக்காக ரீப்ரொடியூஸ் ஆகிட்டே தான் போகுது ஆயிரத்தி நூறு ஃபார்மர்ஸ் நெட்ஒர்க் இருக்கா நமக்கு எவ்வளோ எவ்வளோ தேவையோ நம்ம கெப்பாசிட்டி டிமாண்டை பொறுத்து ஒரு நூறு பேர் யூஸ் பண்ணுவோம் அடுத்த மாதம் இன்னொரு ஏரியாவில் இருக்க நூறு பேர் யூஸ் பண்ணுவோம் ஃபுட் இருக்க ம மலை அடிவாரத்தில் இருக்க விவசாயி ஒரு நூறு பேர் அவங்கள யூஸ் பண்ணி அங்கேருந்து ப்ரொக்யூர் பண்ணிக்கிறோம் நம்ம

ஜெர்மனியில் ஃபுல் போயிட்டு இருக்கு துபாய்க்கு லாஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள் இப்போ ஹைபஸ்கஸ் டீம் இந்த டீம் வந்து டெஃபினட்டாக டிமாண்ட்ஸ் ஜாஸ்தியாக தான் இருக்குது வே பிளான்ஸ் ஏதோ நாங்கள் வந்து சிக்னலை காமிக்கிறது கேளு அதான் அது நீட்டாக நாளில் பிரதர் இங்கே பாருங்களேன் அது இதுலேருந்து இங்கேருந்து நம்ம ஊர்லேருந்து போகிற வரைக்கும் நம்ம குழந்தைங்க தான் ஆகணும் சிம்பிளாக இப்போ நம்ம ப்ராக்டிக்கலாக பேசுவோம் போகணுங்கிறது ஆசை போகலைங்கிறப்ப நம்ம உள்ள போகிறதுக்கு என்ன வழி பண்ணோமோ அதுதான் பண்ணணும் வெளில நின்று நானோ நீங்களோ பேசுறதுனால ஒண்ணுமே ஆகாது நான் ப்ராக்டிக்கலா சொல்றேன் நாம தான் படிக்கவே இல்லையே நாமளாம் எங்க படிச்சோம் இருக்கிறவங்களா நல்லா படிக்கிறான் கேள்வி கேட்கிறான் நாமளாம் எங்க நல்லா படிச்சோம் சும்மாரா படிச்சோம் அப்படியே வந்துட்டோம் இப்ப பிறந்த வந்தோம்னா நம்ம நம்மளா ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்போம் இப்ப இருக்கிற புச்சல் இருக்கா நல்லா இருக்கான் இந்த ஸ்டேஜ்ல நாம பிறந்திருந்தோம்னா நாம கஷ்டப்பட்டிருப்போம் இருப்போம் நம்ம இருக்குங்கிறேன்

அது பண்ணும்போது போது சாக்லேட்ஸுக்கும் கீரைகன்னா இருக்கு சம்மந்தம் இருக்கு ப்ரோட்டீனா கொடுத்து ஹெல்த்தியா கொடுக்குற சொசைட்டிக்கு எல்லாமே வந்து கீரை டாட்கும் டெஃபினட்டா ஃபியூச்சர்ல ம் அதெல்லாம் வாழ்றது ஒரு வாழ்க்கை வாழுங்க அதை நீங்களே முடிச்சுக்காதீங்க என்னோட அட்வைஸ் அதுதான் இவர் நான் ஒரு படித்த வாக்கியம் தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு தைரியம் இருக்கா நிச்சயமா நம்மளால வாழ முடியும் அது வேண்டே வேணாம் என்னோட நல்ல கேள்வி இது என்னோட கீரைக்கடை சார்பா என்னோட சார்பா ஹெர்பல் டிவிட்டிஸ் சார்பா எல்லாம் நம்ம ஊடக நண்பர்கள் சார்பா சொல்லிக்கிறேன் தேர்வு முடிவுகள் வாழ்க்கையினுடைய முடிவுகள் அல்ல ஒரே ஒரு தேர்வு முடிவு தான் உங்க லைஃபை டிசைட் பண்ணுன்னா அது ரொம்ப தப்பான விஷயம் அதை மாத்திக்கோங்க ஏன்னா இன்னைக்கு ஐடின்னு ஒரு பிராண்ட் இருக்கு அந்த பிராண்ட் வந்து பல நூறு கோடி பண்ணுது அதோட ஃபவுண்டர் முஸ்தபா ஆறாவதுல ஃபெயிலானவர் தான் இந்த மாதிரி ஏகப்பட்ட உதாரணங்கள் சொல்ல முடியும் அதனால தேர்வு முடிவு வாழ்க்கை முடிவு இல்லை அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க ஜாதி ஒரு பையன் ஒண்ணும் ஒரு இல்லைங்க நான் ஊடக நண்பர்கள் சொல்றேன் இதெல்லாம் பேசி பெருசே பண்ணாதீங்க என்னன்னா எனக்கு பன்னெண்டு வருஷமா ஒருத்தர் நண்பர் அவர் என்னன்னு இப்போ வரைக்கும் எனக்கு தெரியாது அந்த எண்ணமே நமக்கு போல இங்க இருக்கிற அத்தனை பேருக்கும் அதுதான் நியாயமா சொல்லுங்க யாருக்குமே போல எங்கேயோ ஒன்று ஏதோ ஒன்று நடக்குதுங்கிறதுனால அதுக்கு நம்ம குரல் கொடுக்கணும் எதிர்க்கணும் ஆனால் அதை ரொம்ப சொல்லி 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 சும்மா இருக்கணும்னு கிளப்பி விட்டுறக்கூடாது என்னோட வேண்டுகோள் அதுதான் தேங்க்யூ சோ மச் நன்றி உங்கள் அனைவருக்கும் கேள்விக்கும்